Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 28ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். Isaiah chapter 41 verse 17. சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும்போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? சிறுமையும் எளிமையுமானவர்கள் அவர்கள் தண்ணீரை தேடும் பொழுது, அவர்கள் தண்ணீருக்காக அவங்க தண்ணீர் கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது என்று ஆண்டவருடைய வசனத்துல நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சிறுமையும் எளிமையுமானவர்கள், தாகம். எத்தனை பேருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில தாகத்தை, நம்ம தாகத்தோடு இருந்த நாட்களை யோசித்து பாருங்க. ஒரு சுச்சுவேஷன்ல ரொம்ப தாகமா இருக்குது அப்படின்னா அந்த தண்ணீரை நம்ம எப்படியாவது எப்பா கொஞ்சம் தண்ணி கிடைச்சா போதும். அப்போ அந்த டைம்ல நம்மளுக்கு முன்னால் ஒரு பெரிய பிளேட்ல பிரியாணியை வச்சா கூட இவனுக்கு தண்ணி கொடுங்க போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஜூஸ் கொடுத்தாலும் சரி, சோடாவோ எதுவுமே நமக்கு தாகத்தை தீர்ப்பது இல்லை. அந்த தண்ணீருக்காக நம்ம இறுதி என்ன செய்யும், அப்படியே அப்படியே டெஸ்பரட்டாக நம்ம இருப்போம், தண்ணி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, சிறுமையும் எளிமையும் ஆனவர்கள் தண்ணீருக்காய் தேடி அது கிடையாமல் அவருடைய நாவு வறளும் போது, அந்த நாவெல்லாம் வறண்டு போகிற நேரத்துல கர்த்தர் சொல்றாரு, கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து. இன்னைக்கு இந்த தாகம் என்பது தண்ணீரை மாத்திரம் குறிக்கல. இன்னைக்கு ஒருவேளை எந்த காரியத்தை குறித்து நீங்க இப்படியாய் காணப்படுறீங்க, ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் உள்ள பலவீனங்களை குறித்து, என்னைக்கு ஆண்டவரே எனக்கு ஒரு விடுதலை வரும், என்னைக்கப்பா என்னுடைய சரீரத்துல ஒரு சுகம் உண்டாகும், என் குடும்பத்துல என்றைக்கு ஆண்டவரே ஒரு சமாதானம் காணப்படும், இந்த கடன் பிரச்சனை எல்லாம் எப்போ ஆண்டவரே மாறும், எனக்கு இருக்கிற இந்த கெட்ட பேர் அவமானங்கள் எல்லாம் எப்போ மாறும் ஆண்டவரே, எங்க குடும்பம் எப்போ நல்ல நிலைமைக்கு நாங்க வருவோம், எவ்வளோ கஷ்டப்படுகிறோமே, இப்படி இருக்கிறோமேன்னு சொல்லி ஒருவேளை எந்த காரியத்தை குறித்து நீங்க அங்கலாய்க்கிறீங்களோ அதை குறித்து தான் ஆண்டவர் சொல்றாரு. நீங்க ஒருவேளை சிறுமையும் எளிமையுமானவர்களாய் நாம் இருக்கலாம், ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து. அல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய சத்தத்தை அநேகர் கேட்டும் கேளாதவர்கள் போல் போய்விடலாம். அநேகருக்கு நம்முடைய சத்தம் ஒரு அருவருப்பின் சத்தமாய் கூட காணப்படலாம். ஓ, இவங்களுக்கு போய் இவங்க ஏதாவது ஃபோன் பண்ணாங்கன்னா அதை எடுத்தா இவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது வருமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளை விட்டு ஒதுங்க கூட செய்யலாம்.
நம்மளை கைவிட்ட சூழ்நிலையில கூட நம்ம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாங்க, நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். கர்த்தர் சொல்றாரு, ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுக்கிறது மட்டும் இல்ல, ஆண்டவர் கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. எவ்வளோ பேர் நம்மளை கைவிட்டிருக்கலாம். சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள், பாசங்கள் எல்லாம் நம்மளை கைவிட்டிருக்கலாம். ஆனா கர்த்தராகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். கர்த்தர் சொல்றாரு, உங்களை படைத்த தேவன், உங்களை நேசிக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா. அடுத்த சில வசனங்களை கூட நான் வாசிக்கிறேன். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி வனாந்திரத்திலே கேதுரு மரங்களையும் சித்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். நம்ம எதற்காக கேட்டோம்? தண்ணி வேணும்னு கேட்டோம். சிறுமையும் எளிமையுமான ஜனங்கள் எதை கேட்கிறாங்க? தண்ணி கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க போதும், எங்க நாவெல்லாம் வறண்டு போகுது. ஆனா ஆண்டவர் என்ன செய்வாராம்? உங்களுக்காக அந்த சிறுமையும் எளிமையுமானவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு பதிலாக ஆண்டவர் என்னெல்லாம் கொடுக்கிறார் பாருங்களேன். ஆறுகள், ஊற்றுகள், தண்ணீர் தடாகம், நீர் கேணி, இதெல்லாம் ஆண்டவர் உண்டு பண்றார். அது மட்டும் இல்ல, பலவிதமான விருட்சங்கள் பாருங்களேன். கேதுரு மரங்கள், சித்தி மரம், மிருது செடி, ஒலிவ மரம், இதெல்லாம் ஆண்டவர் நட்டு ஒரு பெரிய கார்டன். இது கார்டன் கூட நான் சொல்ல மாட்டேன், இது ஒரு பெரிய ஃபாரஸ்ட், ஒரு பெரிய காட்டையே கர்த்தர் உண்டு பண்றார். தண்ணி தான் கேட்டோம் நம்ம ஆண்டவர்கிட்ட. நம்ம என்ன கேட்டோம்? ஜனங்க கிட்ட நம்ம என்ன கேட்டோம்? எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா, நாவெல்லாம் வறண்டு போகுது. ஒரு சின்ன காரியத்தை கேட்டோம். ஆனா ஆண்டவர் பாருங்க, உங்களுக்காக எனக்காக ஒரு பெரிய காட்டையே அவர் உண்டு பண்ணி விட்டார். ஒரு பெரிய தோட்டத்தையே அவர் உண்டு பண்ணி விட்டார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் எவ்வளோ பெரிய ஆண்டவர். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் உங்களை என்னையும் எவ்வளவாய் நேசிக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம யாரும் தனிமையா இல்லை. யாரும் நம்மளை கைவிட்டாலும் கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இதெல்லாம் ஆண்டவர் செய்தது எதுக்காகவா? கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். அவர்கள்லாம் அதை பார்க்கும்போது, அப்பா இவன் எப்படி இருந்தவங்க இன்னைக்கு எப்படி மாறிட்டாங்களே, அப்படி இது கர்த்தர் தான் இவங்களுக்கு இதை செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி அவங்க அறிந்து கொள்வாங்களாம். அதுக்காக ஆண்டவர் அதை செய்கிறாராம். ஆண்டவர் நமக்காக காரியங்களை உருவாக்கி கொடுப்பார். காரியங்களை படைக்கிற தேவன். ஆமா, he is a creator God. ஆண்டவர் செய்வார் பிரியமானவர்களே. வனாந்திரத்துல ஆண்டவர் என்ன செய்வாங்களாம்? ஆறுகளையும் மலைகளையும் ஊற்றுகளையும் கர்த்தர் உருவாக்குவார். ஆண்டவர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வாங்கன்னு விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். கட்டாயம் செய்வாங்க. ஹல்லேலூயா. நீங்க இருக்கிற இந்த சின்ன பிரச்சனையை பாக்குறீங்க, இந்த சின்ன காரியத்துக்காக நீங்க கெஞ்சுறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களுக்காக பெரிய திட்டமே வச்சிருக்கிறாரு. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஏசாயா 41 அதிகாரம் 17வது வசனம், சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?